அன்பு மாணவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ரகர ரகர வேறுபாடுகளை பற்றி அறிந்து கொள்ளப் போகின்றோம். அதாவது ர ரா என்னும் எழுத்துக்களிடையே உள்ள வேறுபாடு. இந்த ராவை எந்தெந்த சந்தர்ப்பங்களில் பயன்படுத்த வேண்டும், ரா என்ற எழுத்தை எந்த எந்த சந்தர்ப்பங்களில் பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய வகுப்பு இங்கு நடைபெறுகின்றது. நன்கு கவனிக்க வேண்டி என் வகுப்பை தொடங்குகின்றேன். முதல் வாக்கியத்தை பாருங்கள். அடுப்பில் எரிவது கரி, அன்னை சமைப்பது கறி. முதல் வாக்கியத்தின் கடைசியில் கரி, இரண்டாவது வாக்கியத்தின் கடைசியில் கறி. இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. கரி என்றால் அடுப்பிலிருந்து கிடைக்கும் அந்த கரி, மற்றது சமைக்கக்கூடிய கறி. அடுப்பில் எரிவது கரி, அன்னை சமைப்பது கறி. சிலர் சொல்லக்கூடிய நேரத்தில் கறிக்கு கறி என்றும் கறிக்கு கறி என்றும் சொல்வார்கள். உதாரணமாக ஆட்டுக்கறி என்பதற்கு பதிலாக ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த கறி என்னும் வார்த்தை அடுப்பில் எரியக்கூடிய அந்த கறிக்கட்டைக்கு மட்டும்தான் பொருந்தும். எனவே இதை நீங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் இனிமேல் நுட்பமாக சொல்ல வேண்டும். அடுப்பில் எரிவது கறி, அன்னை சமைப்பது கறி. அடுத்த வாக்கியம், அறத்தால் அறுத்தான். அறத்தால் அறுத்தான். அறுக்கக்கூடிய ஒரு கருவிதான் அரம். அதை அரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை அறம் என்று சொல்வது தவறு. அதே மாதிரி அடுத்த வாக்கியம், அறம் செய்ய விரும்பு என்று சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு பொன்மொழி அது. அறம் செய்ய விரும்பு. அறத்தை செய்ய, நல்ல செயல்களை செய்ய நாம் விரும்ப வேண்டும். அறம் அறம் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. அறத்தால் அறுத்தான், அறம் செய்ய விரும்பு. அடுத்ததாக மரம் ஒரு வரம், மரம் என்பது வீரம். மரம் ஒரு வரம், நீங்கள் கேட்டிருப்பீர்கள், மரம் ஒரு வரம். அதே போல மரம் போன்ற இன்னொரு வார்த்தை தான் மரம். ஒன்று மரம், இன்னொன்று மரம். மரம் என்றால் வளரக்கூடிய மரம், மற்றது வீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் மரம். இப்போ மரம் வேறு, மரம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல. மரத்தை மரம் என்று சொல்வதோ அல்லது மரத்தை மரம் என்று சொல்வதோ தவறு. மரம் மரம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். அடுத்ததாக செடிக்கு உரம் தேவை, யானைக்கு முறம் போன்ற செவி. இந்த வாக்கியங்களை பாருங்கள். செடிக்கு உரம் தேவை. செடி நன்றாக வளர வேண்டுமானால் அதற்கு உரம் தேவை. அது உரம்.
வளமுள்ள அந்த பொருள் தேவை. அதை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் உரம். அதே போல யானைக்கு செவி முரம் போல இருக்கும். யானையின் செவி முரம் போல இருக்கும். முதலில் உள்ளது உரம், அடுத்ததாக முரம். ர ரா. செடிக்கு உரம் தேவை, யானைக்கு முரம் போன்ற செவி. இப்போ உரத்துக்கு பதிலாக உரம் என்றோ முரத்துக்கு பதிலாக முரம் என்றோ சொல்லக்கூடாது. அடுத்த வாக்கியம், இறைவா எனக்கு ஒரு வரம் தா. வரம். கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள். வண்டியில் எழுதி வைத்திருப்பார்கள். கரம், பழைய காலத்தில் கரம் சிரம் புறம் என்று வண்டியில் எழுதி வைப்பது உண்டு. இப்போ கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள், நீட்டாதீர். இறைவா எனக்கு ஒரு வரம் தா. வரம் என்று தான் சொல்ல வேண்டும், அதை வரம் என்று சொல்லக்கூடாது. அதே போல கரம் சிரம் புறம், அதை புறம் என்று சொல்லக்கூடாது. பலரும் சொல்வார்கள், ஆனால் அப்படி சொன்னால் தமிழின் அழகு கெட்டுவிடும். கரம் சிரம் புறம் நீட்டாதீர். இறைவா எனக்கு ஒரு வரந்தா, கரம் சிரம் புறம் நீட்டாதீர். கரம் என்றால் கை, சிரம் என்றால் தலை. இவற்றை வெளியே நீட்டக்கூடாது என்பது பொருள். அடுத்தது பழத்தோலை உரித்தான். பழத்தோலை உரித்தான், உரித்தான் என்று சொல்லக்கூடாது. டி பழத்தோலை உரித்தான். அடுத்தது உரியில் பானைகள் உள்ளன. பழைய காலத்தில் உரி என்ற ஒரு பொருள் உண்டு, பானைகளை அடுக்கி வைப்பதற்கு. அப்போ அந்த உரி, அது உரி, உரி ர, உரியில் பானைகள் உள்ளன. இப்போ முதல்ல உள்ளது உரி, அடுத்தது உரி. பழத்தோலை உரித்தான், பழத்தோலை உரிப்பது, உரித்தான் சாப்பிடுவதற்காக உரிப்பது. உரியில் பானைகள் உள்ளன. உரித்தான் உரியில், ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. உரி உரி. அடுத்த வாக்கியம், கடப்பாரை என்பது ஆயுதம். ஒரு ஆயுதத்தின் பெயர் கடப்பாரை என்பது. கடப்பாரை, கடப்பாரை, பாறை, கடப்பாரை, ரை என்ற எழுத்தை கவனியுங்கள். அது ரை, ரகரம். கடப்பாரை என்பது ஆயுதம். அடுத்த வாக்கியம், பாறைகள் நிறைந்தது நிலம். பாறை, அதில் வரக்கூடியது ரகரம். இப்போ முதலில் உள்ளது ரை, கீழே உள்ளது ரை. கடப்பாரை, பாறை. கடப்பாரை என்பது ஆயுதம், பாறைகள் நிறைந்தது நிலம். அதை ஒவ்வொரு எழுத்தையும் அதற்கே உரித்தான முறையில் சொல்லக்கூடிய நேரத்தில் மிகவும் அழகாக மற்றவர்களுக்கு தோன்றும். கடப்பாரை என்பது ஆயுதம், பாறைகள் நிறைந்தது நிலம். அடுத்தது, குளத்தில் உள்ளது கரை, ஆடையில் படிவது கரை. கரை கரை என்னும் சொற்களை இங்கே பாருங்கள். குளத்துக்கு கரை உண்டு, அப்போ அது கரை. நம்முடைய ஆடையில் படிவது கரை, அது கரை. கரை வேறு, கரை வேறு. கரைக்கு கரை என்றோ அல்லது கரைக்கு கரை என்றோ மாற்றி சொல்லக்கூடாது. குளத்தில் உள்ளது கரை, குளத்தின் நான்கு பக்கங்களிலும் உள்ளது கரை. நம்முடைய ஆடையில் படிவதோ கரை. அன்பு மாணவர்களே, அடுத்த வாக்கியத்தை கவனியுங்கள். எருமை என்பது விலங்கு, வறுமையின் நிறம் சிவப்பு. வறுமையின் நிறம் சிவப்பு என்பது கமலஹாசன் நடித்த ஒரு பழைய திரைப்படம், அதனுடைய பெயர். சரி, அது எதுவும் ஆகட்டும். இந்த இரண்டு வார்த்தைகளையும் கவனியுங்கள். எருமை, வறுமை. முதல் வருவது ரு, கீழே வருவது ரு. ர ர, அதான் ரகர ரகர வேறுபாடு என்று சொன்னேன். ரகரம் வேறு, ரகரம் வேறு. எருமை என்பது விலங்கு, வறுமையின் நிறம் சிவப்பு. எருமை என்பது ஒரு விலங்காகும், வறுமை நிறம் சிவப்பு என்பது ஒரு திரைப்படத்தின் பெயராகும். எருமை வறுமை, ரு ரு, எருமை வறுமை. அடுத்த வாக்கியம், கருமையான யானை. கருமையான யானை, கருப்பு நிறமுடைய யானை, கருமையான யானை. அடுத்தது அதன் கீழே கருப்பு நிற குடை, கருப்பு நிறமான குடை. சரி, இதில் கருமை கருப்பு இந்த இரண்டுக்கு என்ன வித்தியாசம்? கருமை என்பது பண்பு பெயர், ஒன்றின் பண்பை குறிப்பது பண்பு பெயர். கருமை என்று பண்பு பெயராக வரும்போது அது கருமை என்று வரும். ஆனால் அது ஒரு பெயர் சொல்லாக வரக்கூடிய நேரத்தில் கருப்பு என்று வரும். அதுதான் இப்படி வந்திருக்கின்றது. கருமையான யானை, கருப்பு நிற குடை. கருமை கருப்பு. அழுத்தம் திருத்தமாக இனிமேல் நீங்கள் சொல்ல வேண்டும். உங்கள் தமிழன்னைக்கு புகழை பரப்ப வேண்டும். கருமையான யானை, கருப்பு நிற குடை. அடுத்த இரண்டு சொற்றொடர்கள், மனித உரிமை, மனித உறவு. அந்த உரிமை உறவு என்னும் வார்த்தைகளை பாருங்கள். ரி ர, ர ர. மனித உரிமை என்றும் சொல்வது உண்டு, மனித உறவு என்றும் சொல்வது உண்டு. இப்போ உரிமையில் வரக்கூடியது ர, உறவில் வரக்கூடியது ர. ரி ர, உரி ர, ர ர. அடுத்தது பருப்பு ஒரு தானியம். பருப்பு என்பது சாம்பாரில் போடக்கூடிய பருப்பு, அது ஒரு தானியம். பருப்பு, அதை பருப்பு என்று சொல்லக்கூடாது. பருப்பு என்பது ஒரு தானியம், பருப்பு ஒரு தானியம். வெறுப்பில் வருவது பகை. வெறுப்பு, பருப்பு வெறுப்பு, வெறுப்பினால் வருவது பகைமை. முதலில் உள்ளது பருப்பு, அடுத்தது வெறுப்பு. ரு ரு.
அடுத்த சொற்றொடர்கள் அரும்பு மீசை முறுக்கு மீசை. மீசையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த இரண்டு விதத்திலும் சொல்வார்கள். இந்த இளைஞனாக இருந்தால் அரும்பு மீசை அவனுக்கு இருந்தது என்று சொல்வார்கள். இனி சிலர் வந்து பெரியவர்களும் மீசையை முறுக்கி வைப்பார்கள், அது முறுக்கு மீசை. இப்போ அரும்பு மீசை முறுக்கு மீசை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். அவன் அரும்பி வரக்கூடிய முளைத்து வரக்கூடிய மீசை அது அரும்பு, மற்றும் முறுக்கி ரு ரு ரு, அரும்பு மீசை முறுக்கு மீசை. அடுத்த வாக்கியம் மருக்கொழுந்து. அடுத்த சொற்றொடர் மருக்கொழுந்து முறுக்கு சாப்பிடு. மருக்கொழுந்து, மருக்கொழுந்து என்பது ஒரு மணமுள்ள ஒரு கொழுந்து. மருக்கொழுந்து அதில் வரக்கூடியது ரு மரு மருக்கொழுந்து. சாப்பிடக்கூடிய முறுக்கு, அதனுடைய அந்த வார்த்தையை பாருங்கள், முறுக்கு ரு, அதில் போட வேண்டியது அந்த முறுக்கு மீசை, அதில் வரக்கூடிய அதே எழுத்து தான் இந்த சாப்பிடக்கூடிய முறுக்கிலும் வரும். முறுக்கு சாப்பிடு, முறுக்கு சாப்பிடு, மருக்கொழுந்து முறுக்கு சாப்பிடு. விருந்தோடு உண், சாதாரணமாக அப்படி சொல்வது உண்டு. விருந்தோடு உண், நான் சாப்பிடும்போது விருந்தினர்களோடு உண்ண வேண்டும். விருந்தோடு உண். குறுந்தகடு, நம்ம கம்ப்யூட்டரில் பயன்படுத்தக்கூடிய கணினியில் பயன்படுத்தக்கூடிய அந்த டிஸ்கை குறுந்தகடு என்று சொல்வார்கள். அதனுடைய இதை பாருங்கள். விருந்தோடு உண், விருந்தோடு உண், விருந்து என்பதில் வரக்கூடியது ரு என்ற எழுத்து, குறுந்தகடு அதில் வரக்கூடியது ரு, ரு ரு, விருந்தோடு உண் குறுந்தகடு. அடுத்த வாக்கியம் அருகில் நில் மறுபடியும் வா. அருகில் நில் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஆ ரு, ஆனால் மறுபடியும் என்று சொல்லக்கூடிய அந்த சொற்றொடரில் மறு ரு, ர ர, அரு மறு, ரு ரு, அருகில் நில் மறுபடியும் வா. மோர் குடித்தான் பறவை பறந்தது. இந்த சொற்றொடரை பாருங்கள், இந்த இரண்டு சொற்றொடர்களையும் பாருங்கள். மோர், குடிக்கக்கூடிய மோர், அதில் மோர் ரா என்ற எழுத்து தான் வரும். அதற்கு ரா என்ற எழுத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பறவை பறந்தது, பறக்கக்கூடிய பறவை, அதற்கு பதிலாக ரா என்ற எழுத்துக்கு பதிலாக ரா என்ற எழுத்தை எழுதக்கூடாது, சொல்லவும் கூடாது. சிலர் பறவை பறந்தது என்று சொல்வார்கள், அது தவறு. பறவை பறந்தது, பறவை பறந்தது, பறக்கும் தன்மை உடையதால் அது பறவை எனப்பட்டது. மோர் குடித்தான், பறவை பறந்தது. அடுத்த சொற்றொடர் கோரமான நிகழ்வு, ஒரு சம்பவம், ஒரு கொடூரமான ஒரு சம்பவம், அது கோரமான நிகழ்வு என்று சொல்வார்கள். அடுத்த சொற்றொடர் கறவை மாடு. கோரமான நிகழ்வு என்பதில் ரா, கறவை மாடு என்று சொல்லும்போது ரா, ர ர, கோரமான நிகழ்வு, கறவை மாடு. இங்கே கோரமான நிகழ்வு என்றும் அங்கு கறவை மாடு என்றும் சொன்னால் அது தவறு. கோரமான நிகழ்வு கறவை மாடு. தீராத ஆசை, மாறாத மனிதன். அடுத்த சொற்றொடர் தீராத ஆசை. அங்கு தீராத ஆசை என்று சொல்லக்கூடாது. தீராத, தீராத ரா, தீராத ஆசை, மாறாத மனிதன். அங்கு மாறாத மனிதன் என்று எழுதவோ சொல்லவோ கூடாது. மாறாத மனிதன். ரா ரா. நீரில் எருமை, மறியல் போராட்டம். அடுத்தது ஒரு எருமை நீரில் கிடக்கிறது. அப்போ நீரில் எருமை, நீரில் ரி. அதே சமயத்தில் மறியல் போராட்டத்துக்கு மா ரி. அங்கே மறியல் ரா என்ற எழுத்தை எழுதக்கூடாது. மறியல் போராட்டம் என்று சொல்லுவதோ எழுதுவதோ தவறு. நீரில் எருமை, மறியல் போராட்டம். வெருகு ஓடியது சொறி சிரங்கு. வெருகு என்பது பூனையின் ஒரு வகை, அதை வெருகு என்று சொல்வார்கள். வெருகு ரு, வெருகு ஓடியது சொறி சிரங்கு. அதே மாதிரி சொறி சிரங்கு அது ஒரு சின்ன நோய், அதை சொறி என்று தான் சொல்ல வேண்டும். சொறி என்று சொல்லக்கூடாது. சொறி சிரங்கு என்று சொல்லக்கூடாது. சொறி சிரங்கு. வெருகு, அதான் விறகு என்று சொல்லவும் கூடாது. ஆனால் விறகு என்று எழுதக்கூடிய நேரத்தில் மற்ற ரா வீராகு. இங்கே வெருகு, வெருகு என்பது வெருகு ஓடியது சொறி சிரங்கு. பருகும் பானம் புறா பறந்தது. பருகக்கூடிய குடிக்கக்கூடிய ஒரு பானம், பருகும் பானம். அது பருகும் என்று சொல்லக்கூடாது, எழுதவும் கூடாது. பருகும் பானம் புறா பறந்தது. புறா என்னும் பறவை பறந்தது. புறா ரா, இங்க ரு அங்க ரா, ரா ரா. பருகும் பானம் புறா பறந்தது. நீங்கள் பல தடவை இப்படி எழுத்துக்களை திரும்ப திரும்ப நல்ல முறையில் உச்சரித்து பாருங்கள். நிச்சயம் சில தடவை கழிந்து அதை நல்ல முறையில் உங்களால் சொல்ல முடியும். உங்களுக்கே உங்களை நினைக்கும் போது ஒரு பெருமிதம் உண்டாகும். அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களும் சொல்லுவார்கள், நீ நன்றாக தமிழ் பேசுகிறாய் என்று சொல்லுவார்கள். அதனால் இன்று முதல் அதை நீங்கள் ஒரு பழக்கமாக கொள்ள வேண்டும். பருகும் பானம் புறா பறந்தது. அடுத்தது கார்முகில் பறந்தது வேறுபட்ட காட்சி. இந்த சொற்றொடரை பாருங்கள். கார்முகில், முதலில் கார்முகில் பறந்தது. கார்முகில் என்றால் கருத்த மேகம். கார்முகில் பறந்தது, ர கார். ஆனால் அதே சமயத்தில் வேறுபட்ட காட்சி என்று சொல்லும்போது அங்கே ரு ர ர வேறு, அங்கே ர. கார்முகில் பறந்தது வேறுபட்ட காட்சி, ர ர. அடுத்தது போர்ப்பறை முழங்கியது நாற்படை சூழ்ந்தது. பழைய காலத்தில் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு பறை முழங்கப்படும். அதான் போர்ப்பறை. போர்ப்பறை, போர் இர் ர. போர்ப்பறை முழங்கியது நாற்படை, நான்கு படைகளும் சூழ்ந்தன. நாற்படை என்று சொல்லும்போது அங்கே நா இர் ரா, நாற்படை. போர்ப்பறை, போருக்கு ரா, நார் என்று சொல்லக்கூடிய நாற்படை என்று சொல்லும்போது அங்கே ரா. போர்ப்படை முழங்கியது, நாற்படை சூழ்ந்தது. இவ்வாறு வாழ்க்கையில் நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ரா ரா என்னும் எழுத்துக்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை நான் இங்கு விளக்கியுள்ளேன். இவற்றை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் பேசக்கூடிய நேரத்திலெல்லாம் தவறாக பேசாமல் அல்லது தவறாக எழுதாமல் ராவுக்கு உரிய இடத்தில் ராவை போடுங்கள், ராவுக்கு உரிய இடத்தில் ராவை போடுங்கள். உங்களை தமிழன்னை ஆசீர்வதிப்பாள். நன்றி, வணக்கம். இதுவரை இந்த வகுப்பை கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் இந்த வகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ண வேண்டும், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் போஸ்ட் பண்ண வேண்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். மிகவும் நன்றி, வணக்கம்.